ஏட்டி குமாரி, என் பக்கத்துல வந்து உட்காரி.
ஏன் முட்டி அங்கேயே உட்காரு, அதானே உன் இடம்.
ஏ ப்ளீஸ் டி, வாட்டி போர் அடிக்கு.
ஏட்டி கருப்பாயி உட்கார முடியலையா? சரி இந்த பக்கம் வேணா அந்த பக்கம் வாரேன்.
கருப்பாயின்னு சொன்னா கோவம் வந்துரும் சொல்லிட்டேன்.
நீ கருப்பாயி தானே? தயவுசெய்து கொஞ்சம் சண்டை போடாம இருக்கீங்களே.
ஏட்டி குமாரி, நீங்கள் வரப்போறே இல்லையா?
ஏய், எனக்கு இங்கே தான் உட்கார பிடிச்சிருக்கு. நான் எப்பவுமே இங்கே தான் உட்காருவேன்.
கொஞ்ச நேரம் வந்துட்டு போட்டி.
ஏய் இப்போ மிஸ் வந்துருவாங்க, நாங்களும் உட்கார மாட்டேப்பா.
தீமிரு பிடிச்சவ இவெல்லாம் என் பக்கத்தில் உட்காரக்கு என்ன தகுதி இருக்கு? இவளெல்லாம் இனிமேல் என் பக்கத்தில் உட்கார வைக்கக்கூடாது. இவளை விட நல்ல மார்க் வாங்கணும். தீமிரு பிடிச்சவ.
Hello good afternoon. எல்லாரும் சயின்ஸ் டெஸ்ட் எழுதுறீங்க இல்லையா? இப்போ நான் ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுவேன். கூப்பிடும்போது ஒவ்வொருத்தரா வந்து இந்த டெஸ்ட் பேப்பரை வாங்கிக்கணும். நாளைக்கு பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரணும். நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு. Okay miss. மூணு பேரும் எப்படி இவ்வளோ சூப்பராக எழுதிருக்கீங்க? வெரி குட், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. மிஸ் என்ன சொல்றீங்க? ஆமா, அவ்வளோ சூப்பரா எழுதிருக்கீங்க. உங்க பேப்பரை பார்த்தா எனக்கு அவ்வளோ ஆச்சரியம், நம்பவே முடியல இது நீங்களா எழுதுனதுன்ட்டு. மிஸ் நாங்க அவ்வளோ சூப்பரா எழுதிருக்கோமா? ஆமா ஆமா உண்மைதான். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு gift கொடுக்க போறேன் தெரியுமா? மிஸ் என்ன சொல்றீங்க? ஆமா உண்மைதான். இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு gift, நல்ல வித்தியாசமான ஒரு gift நான் கொடுக்க போறேன். மிஸ் மிஸ் அவ்வளோ எழுதிருக்கோமா? அவ்வளோ நல்லா எழுதிருக்கோமா? மிஸ் மிஸ் நானும் சூப்பரா எழுதிருக்கேன் மிஸ். என் பேப்பர்ல பார்த்துட்டு நான் பத்துக்கு பத்து இல்லை மிஸ், நூறுக்கு நூறே வாங்கிடுவேன் மிஸ். அவ்வளோ சூப்பரா எழுதிருக்கேன் மிஸ். ஆமா ஆமா அதை தான் பார்த்தனே பேப்பர்ல, அவ்வளோ சூப்பரா இருக்கு. அந்த பேப்பர்ல இருக்க லட்சணம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஏண்டா கோல் எத்தனைடா இருக்கு மொத்தம்? மிஸ் கோல் மொத்தம் ஏழு மிஸ். அப்படியா? என்னென்ன இருக்கு சொல்லு பாப்போம். மிஸ் அதுவா, அது கரெக்டா தான் மிஸ் எழுதுறேன். அதான்டா சொல்லுடா, கோள்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொல்லு. மிஸ் நான் சொல்றேன் மிஸ். உனக்கு நான் அடுத்தது வாரேன், நீ சொல்லு ஃபர்ஸ்ட். கோள்கள் மொத்தம் ஏழு இருக்கு மிஸ். சரி ஏழு இருக்கு, அதனோட பேர் சொல்லு பாப்போம். மிஸ் அது வந்து வாழை வாயில நுழையல மிஸ், ஆனா எழுததான் மிஸ் வாரும். வாயில நுழைய? ஆமா மிஸ். சரி தெரிஞ்ச பேர் மட்டும் சொல்லு பாப்போம். மிஸ் அது வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி.
அப்படியா? ஞாயிறு கூட ஒரு கோள் இருக்கா? ஆமா மிஸ், நேத்து தான் கண்டுபிடிச்சாங்க. நேத்து கண்டுபிடிச்சாங்களா? ஆமா மிஸ், நேத்து தான் மிஸ் கண்டுபிடிச்சாவோ. யாரு கண்டுபிடிச்சா? மிஸ் அது வேற யாரும் இல்ல மிஸ், நான் தான். ஒவ்வொரு தடவையும் உனக்கு இதே பொழப்பா போச்சு. எது சொல்லி கொடுத்தாலும் அது ஒழுக்கமா படிக்கிறது இல்ல. என்ன லட்சணத்துல படிக்கிறா? மிஸ் வலிக்கு மிஸ், விடுங்க மிஸ். மிஸ் வலிக்கு மிஸ். வலிக்குது இல்ல, அந்த லட்சணத்துல படிக்கணும், புரியுதா? ஏழு கோள்கள் இருக்கா? எந்த நாட்டுல இருந்து கத்துக்கிட்டு வந்த ஏழு கோளை பத்தி? ஞாயிறு ஒரு கோளை கண்டுபிடிச்சிருக்கியோ? ஒன்பது கோள்களும் கிளி புள்ளிக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். அண்ணன் எந்த லட்சணத்துல படிக்கிறா? இனிமே யாராவது பின்னாடி போய் உக்காந்து தெரிஞ்சது தொலைச்சிருவேன், தொலைச்சு. உனக்கு என்ன மஞ்ச முடி? சொல்லு, ஒன்பது கோள்கள் பேர் என்ன? மிஸ் அது வந்து நான் படிக்கவே இல்லை மிஸ். கிட்ட வந்து சொல்லு, என்ன பண்ண? மிஸ் அது வந்து நான் படிச்சிட்டேன் மிஸ். அப்போ சொல்லு. மிஸ் அது வந்து என்னன்னா, என்ன படிச்சது எல்லாமே மறந்து மறந்து போகுது மிஸ். இனிமே மறக்காது. ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படி கேட்குது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு. இனி மூணு பேர்த்தையும் ஒன்னா பார்த்து தெரிஞ்சது தொலைச்சிருவேன், தொலைச்சு. மிஸ் மிஸ் போதும் மிஸ், வலிக்கு மிஸ். வலிக்கிறதுக்கு அடிக்குது மிஸ். முடிய விடுங்க மிஸ், வலிக்கு. போ அங்கிட்டு. எம்மா என்ன அடி. அடுத்தது வ தள்ளி போட. நீ சொல்லு, ஒன்பது கோள்கள் பேர் என்ன? மிஸ் அது நேற்று தான் மிஸ் படித்த டியூஷனில். டியூஷன் மிஸ் நல்லா சொல்லி கொடுத்தாங்க மிஸ். ஓ, உங்கள் டியூஷனில் நல்லா சொல்லி கொடுத்தாங்க, நான் நல்லா சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி காட்டுறேன். மிஸ் அப்படி சொல்லலை மிஸ், நேற்று படிச்சேன்னு சொன்ன மிஸ். சரி, நீ படிச்ச லட்சணத்தை சொல்லு. மிஸ் அது வந்து செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோ. அடுத்து இன்னும் ரெண்டு இருக்கு, சொல்லு, சீக்கிரம் சொல்லு. சன் மிஸ், அடுத்தது மெர்க்குரி. போ, இனி அவங்களோட சேராத, நல்லா படி. எதுக்கு இப்போ என்ன அட்டி உதச்சா? மிஸ் அவனை நான் தெரியாம எட்டி உதச்சிட்டேன் மிஸ், அதுக்கு கோவப்பட்டு என்கிட்ட பேசுறான் மிஸ். சீக்கிரம் போய் எழுதுங்க. நீங்க ரெண்டு பேரும் இருபது தடவை எழுதணும். அந்த ஒன்பது கோள்கள் பேர் எழுதி காமிச்சிட்டு தான் அடுத்த கிளாஸ்க்கு நீங்க வரணும். அடுத்த கிளாஸ் மிஸ் கிட்ட நான் சொல்லிட்டு போயிடுவேன், இனிமே நீ உள்ள விடக்கூடாதுன்ட்டு. இருபது தடவை எழுதி சப்மிட் பண்ணி என்ற கரெக்ஷன் வாங்குற வரைக்கும் நீங்க வரக்கூடாது கிளாஸ்க்குள்ள.
செவ்வாய்.
போ வந்தாலும். எல்லாம் இவனால வந்த வேணாம். எம்மா.